அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இஸ்முகளை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு இஸ்மு கட்டாயமாக ஓதுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இது நீங்கள் யார் வேணாலும் ஓதலாம், எந்த நிலையில் வேணாலும் ஓதலாம், எப்போ வேணாலும் நீங்கள் ஓதலாம். இந்த நேரம் அந்த நேரம் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக கிடையாது. பெண்கள் கட்டாயமாக உங்களுடைய குடும்பத்துக்காக ஓதுங்க. நிறைய நம்ம அமல்கள் செஞ்சுருப்போம், நிறைய நம்ம ஆசைப்பட்டிருப்போம், நல்ல விதமாக வாழணும், வாழ்க்கை நல்ல விதமாக முன்னுக்கு வரணும், பரக்கத்தாக வாழணும், வருமானம் அதிகரிக்கணும், பணம் செல்வம்னு எல்லாமே நம்மக்கிட்ட நிறைய இருக்கணும், எந்த ஒரு கஷ்டமும் இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நிறைய நேரம் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டு துவா கேட்டு அது நடக்கவே இல்லை அப்படின்னு நம்ம ஒரு கட்டத்தில் சோர்வே அடைஞ்சிருப்போம். எத்தனையோ தடவை நம்ம கேட்டுட்டோம், அல்லாஹ் ஏன் நம்மளை பார்க்க மாட்டேங்கிறான், அல்லாஹ் ஏன் நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான், ஏன் நம்ம வாழ்க்கை இன்னமும் கஷ்டத்திலே ஓடுது, நமக்கு ஏன் இவ்வளோ கடனில் நம்ம அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கான், எப்போ நம்ம இந்த கடனை தான் அடைப்பான், எப்போ நம்ம வாழ்க்கை நல்ல விதமாக மாறும், எல்லார மாதிரி நம்மளும் எப்போ நல்ல விதமாக வாழ்வோம், நம்மளுடைய குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமே, நம்ம குடும்பத்தில் மற்ற எல்லாரும் நல்ல விதமாக இருக்காங்க, ஆனால் நம்ம தான் ரொம்ப ஏழ்மையில் இருக்கோம், ரொம்ப வறுமையில் கஷ்டத்தில் இருக்கோம், ரொம்ப கடனில் இருக்கோம், எப்போ நம்ம நிலை மாறும் அப்படின்னு நம்ம நிறைய நேரம் அழுது துவா கேட்டு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு இருந்து ஒரு கட்டத்தில் நம்ம வந்து எதுவுமே நடக்காது போல, நம்ம வாழ்க்கையே இப்படி தான் போல, நம்ம தலையெழுத்து ஒரு வேளை இப்படித்தானோ, நமக்கு நல்ல எழுத்தே இல்லையா அப்படின்னு நம்ம ஒரு கட்டத்தில் வந்து வெக்ஸ் ஆகி நம்ம ரொம்ப சோர்வடைஞ்சிருப்போம்ல. அந்த மாதிரி நிலையில நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த அமல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இது ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஏதாச்சும் ஒரு நேரத்தில் நீங்கள் 313 முறை இதை நீங்கள் ஓதி பாருங்க. உங்கள் வீட்டில் செல்வத்தை பணத்தை அல்லாஹ் தாலா வந்து பரக்கத்தா கொடுப்பான், வெள்ளம் போல அதிகப்படியாக உங்களுக்கு கொடுப்பான். எந்த ஒரு கஷ்டமும் உங்கள் வாழ்க்கையில என்னைக்குமே இருக்காது. ரொம்ப எளிமையான அமல் தான் இது. 313 முறைங்கிறது ரொம்ப நேரம் எடுத்துக்காது. நம்ம வாழ்க்கை எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளோ கவலையில இருந்திருப்போம். அதெல்லாம் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, நம்ம நேரம் ஒதுக்கி நம்ம செய்கிறது. பொதுவாகவே சொல்லணும் அப்படின்னா அஸ்மாவுல் ஹுஸ்னா ரொம்ப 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 பெனிஃபிட்டானது. எப்போவுமே வளமையாக அதை ஓதிட்டே இருங்க. ஒவ்வொரு துளைக்கு பின்னாடி வளமையாக நீங்கள் ஓதுங்க. அதுலேயும் இப்போ குறிப்பாக 4 இஸ்முகளை சொல்கிறேன். அது ரொம்ப ரொம்ப செல்வத்திற்காகவே, பரக்கத்திற்காகவே, வருமானத்திற்காகவே, நல்ல நிலைக்காகவே இருக்கக்கூடிய 4 இஸ்முகள். இதை நீங்கள் ஓதுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அந்த தன்மைக்கேற்ப அல்லாஹு தாலா நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக ஆக்குவான். நம்ம கிட்ட பணத்துல எந்த ஒரு குறையும் இல்லாம அதுல அல்லாஹு தாலா பணத்தை வாரி வழங்குவான்.
எந்த ஒரு தேவையுமே இல்லாமல் நம்மளோட எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி நமக்கு ரிஸ்கில் பரக்கத்தை செஞ்சு நம்மளை செல்வந்தரா செல்வ சீமானா மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை நாம் அதிக அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். பல பேர் நம்ம வந்து நிறைய இஸ்முகள் நிறைய ஓதுறோம், துவா சூறான்னு என்னென்னவோ நம்மளுடைய வாழ்க்கைக்காக ஓதுறோம். அஸ்மா ஹுஸ்னாவும் சேர்த்து ஓதி பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதுலேயும் இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் ஆனது. நிறைய பெரிய பெரிய துவாக்கள் பெரிய பெரிய சூறாக்களாக இருக்குது, என்னால் அதெல்லாம் ஓத முடியல, எனக்கு சின்னதாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ அந்த அமல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். யா வஹாப், யா ரஸாக், யா கனியு, யா முக்னி. யா வஹாப், யா ரஸாக், யா கனியு, யா முக்னி. யா வஹாப், யா ரஸாக், யா கனியு, யா முக்னி. ரொம்ப எளிமையான 4 அல்லாஹுடைய பெயர்கள். யா வஹாப் அப்படிங்கும் பொழுது வாரி வழங்குபவன், பெருங்கொடையாளன், தாராளமாக கொடுக்கக்கூடியவன், மிகுதமானவன், இந்த மாதிரி அர்த்தங்கள் வரும். இதுல வாரி வழங்குபவன் அப்படிங்கும் பொழுது எல்லாமே அடங்கும். நம்மளுடைய வாழ்க்கையில அல்லாஹ் தஆலா வருமானத்தை வாரி வழங்கு, செல்வத்தை வாரி வழங்கு, பணத்தை வாரி வழங்கு, ரிஸ்க்ல பரக்கத்தை வாரி வழங்கு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய அற்புதமான வார்த்தை. அடுத்து இரண்டாவது யா ரஸாக். யா ரஸாக் அப்படிங்கும் பொழுது ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். ரிஸ்க் அப்படிங்கும் பொழுது உணவு மட்டும் இல்லை, உணவா இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், இருப்பிடமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், நல்ல வேலையா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், செல்வம், பணம் எல்லாமே ரிஸ்க் தான். அந்த ரிஸ்கை வாரி வழங்கு, அதுல எனக்கு அபிவிருத்தி செய் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அடுத்து மூன்றாவது யா கனியு. யா கனியு அப்படிங்கும் பொழுது தேவையற்றவன். அல்லாஹ் மட்டும்தான் தேவையற்றவன், நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றுற தன்மை அந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அடுத்து கடைசியா நான்காவது யா முக்னி. யா முக்னிங்கும் பொழுது சீமானாக்குபவன், செல்வ சீமானா ஆக்குபவன். செல்வ சீமான், சீமான் அப்படின்னா என்ன? அவங்க கிட்ட எல்லாமே இருக்கும், வீடு, பணம், நகை, சொத்து பத்துன்னு எல்லாமே இருக்கும். எதுலயும் எந்த குறையும் இல்லாதவங்களை தான் நம்ம அப்படி சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லாத்தையுமே நமக்கு பரக்கத்தா வாரி வழங்கி செல்வ சீமான போல என்ன ஆக்கு யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய அற்புதமானது. இது நான்குமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். எல்லா விதமாகவும் நமக்கு வருமானத்தை அல்லாஹ் தஆலா பரக்கத்தா கொடுத்து நம்ம ஆசைப்படுற எல்லாத்தையுமே நம்மளால சிறப்பா செஞ்சுக்கிறதுக்கு அந்த பணத்தை நமக்கு வாரி வழங்கு யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம மனசார நியத்து வச்சு நீங்க இதை 313 முறை ஒரே அமர்வுல பேசாம அதே சிந்தனையோட நீங்க ஓதி பாருங்க.
கண்டிப்பாக விரைவாகவே நம்ம எந்த நோக்கத்துக்காக ஓதுறோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹு தாலா அந்த தன்மையை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய பேரை நம்ம எதை ஓதி துவா கேட்டாலும் அந்த தன்மைக்கு ஏற்ப நிச்சயமா அந்த விஷயம் நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி இருக்கும்போது நம்ம கேட்குற வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தைகள், நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உதவியான அல்லாஹுடைய திருநாமங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த திருநாமங்கள் எப்பவுமே தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்ல விதமா மாறுறதை கண்டிப்பா உங்களால உணர முடியும். ரொம்ப நாள் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், நம்ம வாழ்க்கை நிலையே மாறாதான்னு. இதை ஓதி பாருங்க, கண்டிப்பா அல்லாஹ் தாலா நம்மளுடைய நிலையவே மாத்தி நம்ம கிட்ட எல்லார விட உங்க குடும்பத்திலே நம்ம குடும்பத்திலே எல்லார விட நம்மளை தான் அல்லாஹ் தாலா வந்து எல்லாமே உள்ள ஒரு செல்வந்தரா செல்வ சீமானா மாத்துவான். எல்லாருக்கிட்டையும் நம்ம எவ்வளோ ஏழ்மையில இருந்திருப்போம், எல்லாரும் நம்மளை எந்த அளவுக்கு ஏளனமா பார்த்திருப்பாங்க, அது எல்லாமே நமக்கு மனசை எந்த அளவுக்கு வாட்டி கஷ்டப்படுத்தியிருக்கும், அது எல்லாமே தலைக்கீழா மாறி அல்லாஹ் தாலா நம்மளோட வாழ்க்கையவே நல்ல நசீபா மாத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது எப்பவுமே கம்பல்சரி இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை தவற விடாம ஐவேளை தொழுகையோடு அல்லாஹ் அழைத்து பாருங்க, கண்டிப்பா அல்லாஹ் தாலா பதில் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.